வணக்கம், big topic with Karthick MaayaKumar. கோவம் வரா மாதிரி காமெடி பண்ணால் என்ன ஆகும் அப்படின்றதுக்கு நடிகர் சித்தார்த் ஆகச்சிறந்த உதாரணம் போல இருக்கு. தேவையில்லாமல் ஒரு ட்வீட்டை வாலண்டியராக போட்டு அந்த ட்விட்டர் போராளி இப்போ பகிரங்கமாக மன்னிப்பே தெரிவிச்சிருக்காரு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். பிரதமர் மோடி அவர்கள் சமீபத்தில் பஞ்சாபுக்கு பயணம் மேற்கொண்டிருந்தார். அப்போ அவர் ஒரு குறிப்பிட்ட ஈவெண்ட்டில் கலந்துக்கிறதுக்கு ரெடியாக இருந்தார். ஒரு 100 கிலோமீட்டர் தொலைவில் அந்த ஈவெண்ட் நடக்கிறதா இருந்துச்சு. முதல்ல ஹெலிகாப்டரில் போகலான்னு பிளான் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா மோசமான வானிலை காரணமாக 100 கிலோமீட்டர் தானே, நம்ம கார்லேயே பயணம் பண்ணிடலாம் அப்படின்னு முடிவுக்கு வராங்க. இந்த எஸ்பிஜி அதிகாரிகள் புடைசூழ பிரதமர் மோடி அவர்கள் கார் பயணம் மேற்கொண்டிருந்தார். அப்போ கார் திடீர்னு ஒரு மேம்பாலத்து மேலே நிற்குது. என்னடான்னு விசாரிச்சு பார்த்தா விவசாயிகள் பிரதமர் மோடி அவர்களை எதிர்த்து போராடவிருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட தூரத்தில், சில மீட்டர் தூரத்தில் அவங்க காத்துக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே ஒரு சில விவசாயிகள் குழுக்கள் அங்கே போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இவர் வர விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு இன்னும் சில பேர் அந்த இடத்துல இணைஞ்சிட்டாங்க. அது இதுன்னு பல விஷயங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிடுச்சு. பிரதமரோட பாதுகாப்பு சார்ந்த விஷயம், புரோட்டோகால், இந்த ப்ளூ புக்கை பற்றிலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்படின்றதுக்காகவே மேம்பாலத்தின் மேலேயே பிரதமரோட கான்வாய் அப்படியே நிறுத்தப்படுது. எவ்வளோ நிமிஷம் நினச்சிட்டு இருக்கீங்க? 15லேருந்து 20 நிமிஷங்கள் வரைக்கும் அந்த கான்வாய் மேலேயே இருந்துச்சு. அதுக்கப்புறம் வேற வழி இல்லாமல் பிரதமரோட கான்வாய் திரும்ப போயிடுச்சு. அந்த ஈவெண்ட்டில் கலந்துக்கவே இல்லை. போகிறப்போ ஏர்போர்ட்லேருந்து அத்தாரிட்டிஸ் கிட்ட பிரதமரே சொல்லிட்டு போயிருக்காராம். அதாவது, நான் உயிரோடு திரும்பிட்டேன், உங்களோட முதலமைச்சருக்கு நன்றியை தெரிவிச்சிருங்கன்னு பஞ்சாப் முதலமைச்சரை குத்தி காட்டுற மாதிரி சொல்லிட்டு போயிருக்காரு. அவரோட ஆதங்கத்தை வெளிப்படுத்திட்டு போயிருக்காரு. அவ்வளோதான், விஷயம் ரொம்ப பெருசாக மாறுச்சு. நம்ம நாட்டோட பிரதமருக்கே உள்நாட்டுக்குள்ளே பாதுகாப்பு கொடுக்க முடியல அப்படின்னா நீங்களே என்ன மாநில அரசு அப்படின்னு மத்திய அமைச்சர்கள் கேட்குற அளவுக்கு விஷயம் பெருசாக போச்சு. அதுவும் மத்திய அமைச்சர் ஸ்மிருதி இரானி அவர்கள்லாம் பயங்கரமாக வச்சு செஞ்சுருந்தாங்க காங்கிரஸ் கட்சியை. பல பேரும், அதுலேயும் குறிப்பாக இந்த பாஜகவினர்கள் எல்லாருமே ஒரு மித்த அணியில் குற்றச்சாட்டை சுமத்துனது பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக. ஏன்னா பஞ்சாப் அப்படின்றது காங்கிரஸ் கட்சியோட ஆளுமைக்கு உட்பட்ட ஒரு மாநிலம். அங்கே பாஜக ஆட்சி கிடையாதுங்க, காங்கிரஸ் ஆட்சி தான். ஸோ இதனாலே எல்லாருமே வேணும்னே பண்ணதா சொன்னாங்க. பிரதமர் மோடி அவர்களை அவமதிக்கிறதுக்காகவே பஞ்சாப் கவர்மெண்ட் இப்பேற்பட்ட வேலையை பார்த்துருக்காங்கன்னு பாஜக தேசிய தலைவர் JP Nadda உட்பட பல பேருமே கொந்தளிக்க ஆரம்பிச்சாங்க. சரி, இந்த பக்கம் விளக்கம் கேட்கலான்னு போனா அப்ப பஞ்சாப் முதலமைச்சர் சொன்னது, எங்க அவர் கடைசி நேரத்தில் பிளானை மாத்தினார்னா எங்களுக்கு என்ன தெரியும், அவர் ஹெலிகாப்டர்ல வர போறாருன்ற விஷயம் வரைக்கும் எங்களுக்கு தெரியும். ஆனா அந்த பிளானை திடீர்னு மாத்திட்டு கார்ல வராருன்னா எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணணுமேங்க. சொல்லலைங்க, நாங்கள் எப்படிங்க இதெல்லாம் பண்ண முடியும், நாங்கள் எதுக்குங்க அதிகாரிகளை சஸ்பெண்ட்லாம் பண்ணணும், இங்க பண்ண முடியாதுங்க, எல்லாரும் அவங்கவுங்க டியூட்டியை கரெக்டாக தான் பார்த்துருக்காங்க, கடைசி நேரத்தில் பிளானை மாற்றுறது உங்கள் தப்பு, அது எங்கள் தப்பு இல்லைன்னு அவங்க ஒரு பக்கம் சொன்னாங்க. ஒரு டீமையும் ஃபார்ம் பண்ணாங்க இதை விசாரிக்கிறதுக்கு. இதெல்லாம் பத்தாம உச்ச நீதிமன்றம் வரைக்கும் இந்த விஷயம் போயிட்டு உச்ச நீதிமன்றமே ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதி தலைமையில் ஒரு குழுவை அமைச்சிருக்காங்க இந்த விஷயத்தை பற்றி விசாரிக்கிறதுக்கு. இவ்வளோ பெரிய பூதாகாரமான விஷயமா இது மாறுச்சு. சரிப்பா, இந்த விவகாரத்துக்கும் சாய்னா நேவால் வெர்சஸ் சித்தார்த் இந்த விவகாரத்துக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா சம்பந்தம் இருக்கு.
Saina Nehwal vs Siddharth இந்த விவகாரம் ஆரம்பித்ததுக்கு ஆரம்ப புள்ளியே இந்த ஒரு குறிப்பிட்ட சம்பவம் தான். இவ்வளோ பெரிய விஷயங்கள் அரங்கேறிச்சுலங்க பஞ்சாப்ல. இதை சார்ந்து ஒவ்வொருத்தராக இந்த ட்விட்டரில் கருத்து தெரிவிக்க ஆரம்பித்தாங்க. அதில் பிரதானமான ஒருத்தவங்களோட கருத்து இதுதான். இவங்களை நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. இந்திய பேட்மிண்டன் திறமையை உலகமறிய செஞ்சவங்க தான் இவங்க, சாய்னா நேவால், பிரபல பேட்மிண்டன் வீராங்கனை. இவங்க பிரதமர் மோடி அவர்களுக்கு நேர்ந்த இந்த ஒரு விவகாரம் சார்ந்து ஒரு ட்வீட்டை போட்டிருந்தாங்க. பாரத் ஸ்டாண்ட்ஸ் வித் மோடி அப்படின்ற ஹேஷ்டாகுடன் கூடிய அந்த ட்வீட்ல அவங்க நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. இந்த ஹேஷ்டாகை பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இவங்களோட ட்வீட் யாருக்கு ஆதரவாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு. அவங்க என்ன ட்வீட்ல சொல்லியிருந்தாங்க அதை ஃபுல்லாக இப்போ பார்த்துருங்க. பிரதமருக்கே இந்த நிலையா? இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இதை செஞ்சவங்க கோழைங்க, அராஜகவாதிங்க. கட்சி விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பாற்பட்டவர் தான் நம்ம நாட்டோட பிரதமர். பிரதமரோட பாதுகாப்புல சமரசம் செஞ்சா நாடு பாதுகாப்பா இருக்காது அப்படின்னு தெள்ள தெளிவா ட்விட்டர்ல ட்வீட் போட்டிருந்தாங்க சாய்னா நேவால். சாய்னா நேவாலோட அந்த குறிப்பிட்ட ட்வீட்டுக்கு பல பேரும் ரீட்வீட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுல குறிப்பிட்ட ஒரு நபரோட ரீட்வீட்டை மறக்கவே முடியாதுங்க. இப்போ மட்டும் இல்லை, இன்னும் 10 வருஷம் கடந்தா கூட இந்த ட்வீட்டை மறக்க முடியாது. ஒரு 1.5 வரியில மட்டும் தான் இருக்கு அந்த ட்வீட்டு. போட்ட ஆள் கொஞ்சம் சர்ச்சைக்குள்ளான ஆள், அந்த போட்ட ட்வீட்ல இருந்த வார்த்தைகளை கொஞ்சம் சர்ச்சைக்குள்ளான வார்த்தைகள். இது மிகப்பெரிய விவகாரமாக இப்போ வரைக்கும் பேசுபொருளாக இருந்துகிட்டு இருக்கு. அந்த நடிகர் வேற யாரும் இல்லை, சித்தார்த். பாய்ஸ் படத்தில் பார்த்துருப்பீங்களே, அவர் தான். இவர் மத்திய அரசுக்கு எதிராக நிறைய ட்வீட்டை இப்போ வரைக்கும் போட்டிருக்காரு. அதுவும் பாஜகவை பகிரங்கமாக விமர்சிக்கிற ட்வீட்ஸ் எது எதுன்னு ஒரு பட்டியல் எடுத்தீங்கன்னா அதில் சித்தார்த்தோட ட்வீட்ஸ் முக்கியமாக வந்து உள்ளே நிற்கும். அந்தளவு விமர்சிச்சிருக்காரு. இது கருத்து சுதந்திரம், அவங்கவுங்க கருத்தை சொல்லலாம். ஆனால் வரையறுக்கப்பட்ட கருத்து சுதந்திரம்ன்ற ஒன்று இந்தியாவில் இருக்குது. அது இவரை மாதிரி பல பேருக்கும் தெரியுமா இல்லையான்னு தெரியல. இவர் இந்த தடவை பாஜகவுக்கு எதிராக பேசுகிறன்ற நிலைப்பாட்டில் இந்த சாய்னா போட்டிருந்தாங்க பார்த்தியா ட்வீட்டு, அதை ரீட்வீட் பண்ணி ஒரு சில வார்த்தைகளை தப்பாக சித்தரித்து போட்டார். அங்கே தான் பிரச்சனையை பூதாகரமாக வெடிச்சுது. இவங்கள மாதிரி இன்ஃப்ளூயன்சர்ஸ்லாம் என்ன ஒரு விஷயத்த மொக்க விஷயத்த போட்டாலும் அது பெரிய பேசுபொருளாக மாறும். ஏன்னா ஒரு பக்கம் சாய்னா நேவாலுக்கு ட்விட்டரில் ஃபாலோவர்ஸ் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 8.5 மில்லியன், இன்னொரு பக்கம் சித்தார்த்துக்கு ட்விட்டரில் ஃபாலோவர்ஸ் பார்த்தீங்கன்னா 4.7 மில்லியன். ஸோ எவ்வளோ லட்சம் பேர் இந்த ட்வீட்ஸ்லாம் பார்த்துருப்பாங்க பாருங்க. சித்தார்த்தோட அந்த ஒரு ட்வீட் வெளியானதுமே முடிஞ்சு போச்சுங்க. எதிர்ப்புகள் பயங்கரமாக வலுக்க ஆரம்பிச்சுது. நிறைய பேர் சித்தார்த்தை கடிஞ்சு கொட்ட ஆரம்பிச்சாங்க. அதில் ஸ்பெசிஃபிக்காக சொல்றதா இருந்தால் இந்தியாவை பெருமைப்படுத்தின ஒரு விளையாட்டு வீராங்கனை அப்படின்னு கூட பார்க்காம சித்தார்த் இவ்வளோ மோசமாக நீங்கள் வார்த்தை பதங்களை பயன்படுத்தி ட்வீட்டை போடலாமா, அசிங்கமாக இல்லை உங்களுக்கு அப்படின்னு ஒரு கோஷ்டி வந்தாங்க. இவங்க கூடவே இன்னொரு அணியினர் என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ஒரு பெண்பா, என்னதான் ஒரு கட்சி உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னாலும் சாய்னா நேவால் ஒரு பெண், ஒரு பெண் சார்ந்து ட்வீட்டை போடும்போது கொஞ்சம் நாகரிகமாக போட்டால் நல்லா இருந்திருக்கும், இவ்வளோ அநாகரிகமாக போடுவீங்க அப்படின்னு ஒரு சிலர். இல்லை மூன்றாம் தரப்பினர் சொன்ன ஒப்புமை கருத்து இப்போ வரைக்கும் சோஷியல் மீடியாவில் பயங்கர ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு. அதாவது காசு கொடுத்தா நடிக்கிறது உங்கள் வேலை சித்தார்த். அதுவும் பாய்ஸ் படத்துலலாம் உங்களுக்கு அந்த கேரக்டரைசேஷன் பிடிச்சதாலே என்னவோ, இல்லைனா அந்த காசு நீங்கள் அதிகமாக வாங்கினதாலே என்னவோ, நிர்வாணமாக சாலையில் ஓடுற மாதிரி சீக்வன்ஸ்லாம் நடிச்சிருப்பீங்க. அப்பேற்பட்ட நீங்கள் ஆஃப்டர் ஆல் ஒரு நடிகர், இவ்வளோ பெரிய ஒரு விளையாட்டு வீராங்கனை சார்ந்து இவ்வளோ ஆபாசமாக கொச்சையாக பேசலாமா அப்படின்னு இன்னொரு தரப்பினர். இவ்வளோ வசைபாடர்கள் சித்தார்த்தை சார்ந்து மட்டுமே கடந்த சில நாட்களாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ வரைக்கும் அணையில் எரிஞ்சிக்கிட்டே இருக்கு இந்த நெருப்பு. சித்தார்த்துக்கு எதிராக வளவெறிச்சு காத்திருந்த பல பேருக்கும் இந்த விவகாரம் லட்டு மாதிரி கையில் மாட்டிச்சு. அதுவும் ஸ்பெசிஃபிக்காக ஒவ்வொரு கட்சிகளுக்கும் ஐடி விங்குன்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா? இதில் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறதா பாஜகவோட இணையவாசிகள் இருப்பாங்களே, அவங்கெல்லாம் சித்தார்த்தை தொக்கா தூக்கி பயங்கரமாக கிழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் முன்னாடி ஒரு சில விஷயங்களை சொன்ன பாருங்க, சித்தார்த்தை எப்படிலாம் வசைப்படுறாங்கன்னு சொல்லிட்டு. அதில் பெரும்பாலான வசைப்பாடர்கள் பாஜகவுக்கு ஆதரவு தெரிவிப்பாங்களா, அவங்க சைட்ல இருந்தா வந்துச்சு, அதில் மாற்று கருத்தே இல்லை. இந்த வசைப்பாடர்கள் கூடவே பெரும்பாலானோர் முன் வச்ச ஒரு கோரிக்கை என்ன தெரியுமா? சித்தார்த்தோட ட்விட்டர் கணக்கை முடக்கியே தீரணும் அப்படின்ற கோரிக்கை தான். இது சரியான கோரிக்கைன்னு கேட்டிங்கன்னா கரெக்டுங்க. ஏன்னா இவ்வளோ கடுமையான சொற்களை அவங்க பிரயோகப்படுத்திருக்காங்க அப்படின்னா எவ்வளோ பேர் ஆளாக இருந்தாலும் சரி, இந்த முடக்கிறத பற்றி யோசிக்கலாம், தப்பே கிடையாது. எப்பட்றா இந்த அளவு அடித்து சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா அந்த ட்வீட்டை பார்த்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அதோட இம்பாக்ட் எப்படி இருந்திருக்கும்னு சொல்லிட்டு. உங்கள் வீட்டில் இருக்க ஒருத்தவங்கள அந்த வார்த்தைகள் சொல்லி யாராவது பொது வெளியில் திட்டுறாங்க அப்படின்னா உங்களுக்கு எந்தளவு மன வலி ஏற்படுமோ அதே வழி தான் இந்தியாவுக்கு பெருமை தேடி தந்த ஒரு வீராங்கனையை ஒருத்தர் சொல்கிறப்போ ஏற்படும். புரியுதாங்க? ஓகே. தமிழக டிஜிபியாக இருக்கட்டும், மகாராஷ்டிரா டிஜிபியாக இருக்கட்டும், அவங்க வரைக்குமே புகார் பதிவு பண்ணி வச்சுருக்காங்க. யார் நினைக்கிறீங்க? தேசிய மகளிர் ஆணையத்தை சேர்ந்தவங்க இருப்பாங்களா, அவங்க தான். அதுவும் தானா முன் வந்து இந்த புகார்களை பதிவு பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக சாய்னா நேவால் வாயை திறக்கலை இதுக்கப்புறம். இது போல் யாரோ ட்வீட் போட்டிருக்கான்னு தெரிஞ்சிருக்கு. ஆனால் இது சார்ந்த கண்டனமோ அதிருப்தியோ எதுவுமே சாய்னா நேவால் தெரிவிக்கவே இல்லை. கடைசியில் அவங்க ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, அதை நான் போக போக சொல்கிறேன். ஆனால் இவ்வளோ விஷயங்கள் நடந்துட்டு இருக்க வரைக்கும் சாய்னா கிட்டேருந்து எந்த ரியாக்ஷனும் வரல. ஆனால் அவங்கள சுற்றி இருக்காங்களே, இது போல் பாஜகவினராக இருக்கட்டும், மற்ற கட்சியினை சேர்ந்தவங்களாக இருக்கட்டும், சினிமா கலைஞர்களாக இருக்கட்டும், அவளைய தேசிய மகளிர் ஆணையத்தவர்களாக இருக்கட்டும், இவங்க எல்லாம் தான் பொங்கிட்டு இருந்தாங்க. இதுக்கு நடுவில் யாருமே எதிர்பார்க்காத ஒரு வகையில் சாய்னாவோட அப்பா இருக்கார்லங்க ஹர்வீர் சிங், இவர் கண்ணீர் மல்க ஒரு டிவி சேனலுக்கு பேட்டி கொடுத்தாரு. அப்புறம் என்ன தெரியுமா சொன்னாரு? இந்தியாவுக்கு பெருமை தேடி தந்தவ என் மக, அவ வாங்கியிருக்க பதக்கங்களே இதுக்கு ஆகச்சிறந்த உதாரணம். நடிகர் சித்தார்த் எப்படி என் பொண்ணை பத்தி இப்படி தரக்குறைவா பேசலாம்? என் பொண்ணு நாட்டுக்காக இவ்வளோ விஷயங்களை செஞ்சிருக்கா, நடிகர் சித்தார்த் இந்த நாட்டுக்காக என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு கேட்டாரு. இந்த கேள்வி சரியானதா இல்லையான்றது மக்கள் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஒரு விளையாட்டு வீராங்கனை படுற கஷ்டங்கள் என்னென்னன்றது நாட்டு மக்களுக்கு நல்லா தெரியும். அந்த பட்டியலில் என் பொண்ணு இருக்கா அப்படின்னு அந்த மனுஷன் அழுகுறாரு ஒரு பக்கம். சாய்னாவோட தந்தையை தொடர்ந்து சாய்னாவோட கணவர் இருக்கார் பார்த்தீங்களா, பருப்பள்ளி கஷ்யப், இவரும் தன் தரப்பு ஆதங்கத்தை வெளிப்படுத்தி இருக்காரு. பருப்பள்ளி கஷ்யப் வேற யாரும் கிடையாதுங்க, இந்தியாவோட the most wanted badminton player இவர் தான். ஒரு பக்கம் இந்த பெண்கள் பட்டியலில் இவங்க மேலே நிற்கிறாங்க அப்படின்னா, சாய்னா மேலே நிற்கிறாங்கன்னா, இன்னொரு பக்கம் ஆண்கள் பட்டியலில் இவரும் டாப்பில் இருப்பார். அந்த ஒரு பெஸ்ட் பிளேயர் தான்.
இவர் என்ன சொல்லியிருக்காரு இப்போ ட்விட்டர் வாயில அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்தார்த்தோட ட்வீட் அவமானகரமானதாக இருக்கு, மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குன்னு பகிரங்கமாக சொல்லியிருக்காரு. கருத்து சொல்கிற அப்படின்னா அதை நாகரிகமாக சொல்லிட்டு போயிடுங்க, அதை விட்டுட்டு இப்படி அநாகரிகமான வார்த்தைகளை நீங்கள் பிரயோகப்படுத்துறதுலாம் ஏற்றுக்கவே முடியாதுன்னு சித்தார்த்தா டைரக்டாக தாக்கி சொல்லியிருக்காரு பருப்பள்ளி கஷ்யப். அதுவும் சித்தார்த் நீங்கள் செஞ்சது நல்லதே இல்லைங்க, இது நல்லதுக்கே இல்லைங்க அப்படின்னு எந்த அளவு வார்த்தைகள் மூலமாக புலம்பல வெளிப்படுத்த முடியுமோ அந்த அளவு வெளிப்படுத்தியிருக்காரு. விவகாரம் இவ்வளோ பெருசாக மாறிக்கிட்டு இருக்கிறத சித்தார்த் தெளிவாக உணர்ந்துட்டாரு. ஆனால் ஒரு விஷயத்தில் சித்தார்த்தை பாராட்டலாம். இந்த ட்வீட்டை அட்மின் போட்டார், என்னோட டீமில் இருக்கவங்க போட்டாங்க, வேற யாரோ ஹேக் பண்ணி போட்டாங்க, அப்படிலாம் எந்த விதமான சப்ப கட்டம் கட்டாமல் நான் காமெடிக்காக ஒன்று சொல்ல போய் அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காருங்க சித்தார்த். எஸ், சித்தார்த் பகிரங்கமாக மன்னிப்பு தெரிவித்து ஒரு அறிக்கை வடிவிலேயே ஒரு குறிப்பிட்ட எழுத்து சார்ந்த ஆவணத்தை வெளியிட்டிருக்காரு. அதில் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காரு சித்தார்த். அந்த மன்னிப்பு கடிதத்தில் என்னென்னலாம் சொல்லியிருக்காரு இப்போ முழுமையாக பார்த்துடுவாங்க. விளக்கித்தான் புரியணும் அப்படின்னா அது நல்ல நகைச்சுவை இருக்கவே முடியாது. அந்த மோசமான நகைச்சுவைக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஆனால் யாரையும் அவமரியாதை செய்யணும் அப்படின்ற நோக்கத்தில் நான் அதை பதிவிடலை. பெண்ணியத்தோட தோழன்னா ஒரு பெண்ணா உங்களை அவமதிக்கிற நோக்கம் எனக்கு இல்லை. என்னோட மன்னிப்பை நீங்கள் ஏற்றிருப்பீங்கன்னு நம்புகிறேன். நீங்கள் என்றுமே சாம்பியன் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு நம்ம சித்தார்த். ஈயம் பூசினா மாதிரியா இருக்கணும், பூசாத மாதிரியா இருக்கணும். தெளிவாக இருக்கலாம் கடிதம். சித்தார்த்தோட ட்விட்டர் பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கணக்கை ஒரு டீம் தான் ஹேண்டில் பண்ணுறதா மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது இன்கேஸ் ஃபியூச்சரில் இவர் ஏதாவது ஒரு விஷயம் போட்டு பெரிய சர்ச்சைக்குள்ளானதாக விஷயம் மாறிடுச்சுன்னா, நான் பண்ணலங்க, நான் வெளியே போயிருந்த நேரம் பசங்க டீம்ல இருந்த யாரோ போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஈஸியாக சமாளிச்சிடலாம். ஆனால் இப்போ வரைக்கும் சித்தார்த் அந்த வேலையை பார்க்கல, அது வரைக்கும் ஓகே, நல்லது தான். இன்கேஸ் ஃபியூச்சரில் இது மாதிரி யாராவது பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் தெளிவாக அந்த ட்விட்டர் பக்கத்துலேயே ஒரு டீம் அதை ஹேண்டில் பண்ணதாக போட்டுருவாங்க. பார்க்கலாம் இதுக்கப்புறம் எத்தனை பேர் இது போல் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே, சித்தார்த்தோட இந்த குறிப்பிட்ட மன்னிப்பு கடிதத்தை சாய்னா நேவால் ஏற்றுக்கிட்டாங்களா இல்லையா, இதை சார்ந்ததாக ஒட்டுமொத்த இந்தியர்கள் பார்வையும் அப்படியே திரும்பிச்சு. ஒரு சில மணி நேரங்கள் வரைக்கும் சாய்னா தரப்புலேருந்து எந்த விதமான பதிலுமே வரல. மன்னிப்பை ஏற்றுக்கிட்டேன், சரி விடுங்க சித்தார்த், இது போல் எந்த விதமான பதிலும் வரல. இவ்வளோ எதுக்கு, நான் வழக்கு தொடர போகிறேன், நீங்கள் பண்ணது பெரிய குற்றம், அது இதுன்னு கூட சாய்னா தரப்புல இருந்தோ சாய்னா கிட்ட இருந்தோ எந்த விதமான எதிர்ப்பும் வரல. இந்த மன்னிப்பு கடிதம் வெளியாகியும் நாமெல்லாம் நினச்சது, ஆஹா ஓகே மன்னிப்புலாம் வேலைக்காவது போல இருக்கு, பெரிய ஒரு விஷயம் சித்தார்த் எதிராக காத்துக்கிட்டு இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் விவகாரம் பெருசாக போகலைங்க, அப்படியே சுமூகமாயிடுச்சு. சாய்னா நேவால் சில மணி நேரங்கள் கழித்து அவங்களோட ரியாக்ஷனை பதிவு பண்ணிட்டாங்க. இந்த மன்னிப்பு கடிதத்தை சித்தார்த் வெளியிட்டிருந்தார் பார்த்தீங்களா, அதை சார்ந்த அவங்களோட ரியாக்ஷன் என்ன, இதை இப்போ ஃபுல்லாக பார்த்துருங்க. சித்தார்த் மன்னிப்பு கேட்டிருக்கிறது எனக்கு மகிழ்ச்சி அளிக்குது. பெண்களை இது போல வசைபாடக்கூடாது, ஆனால் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. சித்தார்த் சொன்னது ஏன் வைரல் ஆச்சு அப்படின்னு எனக்கே தெரியல.
அதை பார்த்து நான் ரொம்பவே ஆச்சரியம் அடைஞ்சேன். சித்தார்த்தை கடவுள் ஆசீர்வதிக்கட்டும் அப்படின்னு சூசகமாக தெரிவிச்சிருக்காங்க சாய்னா நேவால். சாய்னா நேவால் என்னதான் ஸ்போர்ட்டிவாக இதை எடுத்து கடந்து போனாலும் இந்த விசாரணை ஒன்று இப்போ சித்தார்த்துக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. எத்தனை பேர் தெரியும் தெரியல, அது எங்கே போய் என்ன ஆக போகுதுன்னு புரியல, அதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த தேசிய மகளிர் ஆணையம் இருக்குல்ல, அது சும்மா இருக்காது போல இருக்குங்க. சித்தார்த் இதுக்கு முன்னாடி என்னென்ன ட்வீட்லாம் சர்ச்சைக்குரிய வகையில் பெண்களுக்கு எதிராக போட்டிருந்தாரோ அந்த ட்வீட் எல்லாத்தையும் இந்த ஆர்கேவில் இருக்கும் பார்த்தீங்களா, அதை எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்து இப்போ மக்களோட பார்வைக்கு கொண்டு வர முயற்சியில் அந்த ஆணையம் ஈடுபட்டிருக்கு. இதில் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறதா இருந்தால் சமந்தாவை பற்றி இதுக்கு முன்னாடி சித்தார்த் என்னென்ன சொல்லியிருந்தாரு. ஒரு டிவி சேனல் ஆங்கருங்க, அந்த டைம்ஸ் now நவபாரத்னு சொல்லி சேனல் இருக்கும் பார்த்தீங்களா, அதோட ஆங்கரை சித்தார்த் ஒரு முறை ஒரு சில வார்த்தை பிரயோகங்களால் தாக்கியிருந்தாப்புல. அந்த விஷயங்கள் என்ன, இதுக்கெல்லாம் மேலே ஒரு சில பெண் அரசியல்வாதிகளை கூட சித்தார்த் தாக்கி பேசியிருக்காரு. அது இதுன்னு பல விஷயங்களை கடந்து போன எல்லாத்தையுமே தூக்கிட்டு வந்து நிகழ்காலத்தில் வைக்கிற ஒரு முடிவில் இவங்க இருக்காங்க. அது எல்லாத்தையும் இப்போ எடுக்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க, தோண்டி துருவிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, எல்லார பற்றியும் விட்டுருங்க. சித்தார்த் அவர்கள் சமந்தாவை பற்றி ட்விட்டரில் என்னென்னலாம் சொல்லியிருந்தாருன்னு அப்போ ஒரு செய்தி வலம் வந்துட்டு இருந்துச்சு. அவர் சமந்தான் பேரை மென்ஷன் பண்ணல ட்வீட்டில், ஆனால் எல்லாராலையும் புரிஞ்சிக்க முடிஞ்சுது இவர் யாரை சொல்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு. உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு உண்மை, சமந்தாவும் சித்தார்த்தும் நெருங்கிய நண்பர்கள். சமந்தாவோட ஆண் நண்பர் யாருன்னு கேட்டீங்கன்னா சித்தார்த்தா, முன்பொரு காலத்தில், இப்போ கிடையாது, ஓகேவா. அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கு இடையில கருத்து வேறுபாடால் ரெண்டு பேருமே பிரியிறாங்க. இதுக்கு பிற்பாடு தெலுங்கு நடிகர் நாக சைத்தன்யா கூட சமந்தா நெருங்குறாங்க அப்படின்ற செய்தி வெளியே வந்ததும் ஒரு குறிப்பிட்ட ட்வீட்டை நம்ம ட்விட்டர் போராளி சித்தார்த் என்ன தெரியுமாங்க போட்டிருந்தாரு. அது ஆக்சுவலாக நீங்களே பாருங்க அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு. இது சமந்தாவை தான் குறிப்பிட்டு சொல்றாரு அப்படின்னு பல பேருமே கருத்துக்களை அள்ளி தெறிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த செய்தி வெளியே வந்த உடனே இந்த ட்வீட் வெளியே வருதுன்றனாலேயே எல்லாரும் கனெக்ட் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை பொய் கூட இருக்கலாம், யாருக்கு தெரியும். நாகூர் பிரியாணி உளுந்தூர்பேட்டையில் இருக்கிற ஒரு தெருநாய்க்கு கிடைக்கணும்னு எழுதியிருந்தா அதை யாராலையும் மாற்ற முடியாது. #தமிழ் அண்ட் #தத்துவம். இது ஒரு பஞ்சாயத்தா. இதுக்கப்புறம் இன்னொரு ட்வீட்டு போட்டாருங்க, யாரு, நம்ம சித்தார்த்து. அது எப்போ வருதுன்னா சமந்தாவும் நாக சைத்தன்யாவும் பிரிஞ்சிட்டாங்க, விவாகரத்து பண்ணிட்டாங்க அப்படின்ற செய்தி உறுதிப்படுத்தப்பட்டதும் சித்தார்த் அந்த ட்வீட்டை போஸ்ட் பண்ணார். அதில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, என்னோட ஸ்கூல் டேஸில் நான் என்னோட டீச்சர்கிட்ட இருந்து முக்கியமான ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டேன், ஒரு பாடத்தை கற்றுக்கிட்டேன். அதாவது ஏமாத்துறவங்க வாழ்க்கையில் எப்போவுமே சாதிக்கவே மாட்டாங்க அப்படின்ற பாடம் தான் அதுன்னு சொல்லியிருந்தார். இதுக்கு கீழே அவர் என்ன கேட்டிருந்தார் கேள்வி பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்கள் ஆசிரியர்கள்கிட்ட இருந்து என்ன கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு கேட்டிருந்தாரு. இந்த நீங்கன்னு அவர் மென்ஷன் பண்ணது அவரை ஃபாலோ பண்ணுறவங்கள மென்ஷன் பண்ணாரா இல்லை அவங்கள மென்ஷன் பண்ணாரா தெரியல. இல்லைனா இந்த கற்றுக்கிட்ட விஷயம் ஏமாத்துறவங்க வாழ்க்கையில் சாதிக்க மாட்டார்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, இது யார் சொல்கிறாரு அது இதுன்னு எல்லாருமே குழம்ப ஆரம்பிச்சாங்க. அப்புறம் ஒரு கட்டத்தில் கனெக்ட் பண்ணிட்டாங்க, ஓ அது நடந்ததுக்கப்புறம் இந்த ட்வீட் வந்திருக்குன்னா அப்போ அதை சார்ந்து தான் சொல்லியிருப்பாருன்னு சொல்லிட்டு. இது கூட பொய்யா இருக்கலாம், யாருக்கு தெரியும். மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள் என்னென்ன அதை பற்றி பார்க்கலாம். இதில் மொதல் விஷயம், கோவம் வர மாதிரி காமெடி பண்ணால் அவங்களோட நிலைமை எப்படி ஆகும் அப்படின்றதுக்கு இந்த ஒரு மன்னிப்பு கடிதம், சித்தார்த்தோட மன்னிப்பு கடிதம் ஆகச்சிறந்த உதாரணம்.
இதை அவர் சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா அந்த அறிக்கையில், இது போல் நான் நகைச்சுவையில் ஒரு சில நகைச்சுவைகளை சொல்லி விளக்க முடியாது, ஆனால் விளக்குற அளவுலாம் கொண்டு வந்திருக்காங்க அது இதுன்னு சொல்லிட்டு காமெடி பண்ணியிருக்காப்லையாம் அந்த ட்வீட்டில். அது பலராலையும் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டுருச்சான், அதுக்கு தான் மன்னிப்பு கடிதன்ற மாதிரி மாற்றி விட்டுருந்தாப்புல. அப்படி இது கிட்டத்தட்ட கோவத்தை ஏற்படுத்தியிருக்கு, சாய்னா நேவால் குடும்பத்துக்கே கோவத்தை ஏற்படுத்தியிருக்கு. அப்பேற்பட்ட காமெடியாக தான் இது அமைஞ்சிருக்கு. மற்றவங்க மனசை கஷ்டப்படுத்துறதுக்கு பேர் காமெடியா? புரியல. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு நிறைய எதிரிகள் இருந்து பார்த்துருப்போம். ஆனால் நம்ம சித்தார்த்தை பொறுத்த வரைக்கும் அவரோட வாய் தான் அவரோட எதிரியான்னு தெரியல. சித்தார்த் அவர்கள் இந்த ஒரு விஷயத்துல தான் இப்படி தொக்கா மாட்டியிருக்காரு. ஆனால் இதுக்கு முன்னாடிலாம் நிறைய நல்ல விஷயங்களுக்காக குரல் கொடுத்துருக்காரு. அவரை களமாடின ஒரு நடிகர் தான். இந்த ஃப்ளட் டைமாக இருக்கட்டும், ஜல்லிக்கட்டு சார்ந்த விவகாரங்களாக இருக்கட்டும், அப்போல்லாம் வீதியில் இறங்கின பிரதான நட்சத்திரங்களில் சித்தார்த்தம் ஒருத்தர். அப்பேற்பட்ட நல்ல பேரும் இந்த நடிகருக்கு இருக்குது, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் நாம் தனிமையில் ஒரு சில விஷயங்களை ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுறதுக்கும் பொது வெளியில் ஒரு சில விஷயங்களை சொல்கிறதுக்கும் வித்தியாசங்கள் நிறைய இருக்குது. அடச்சி அப்படின்னு தும்புறப்ப அவரோட ஃப்ரெண்ட்ஸ் கேங்கில் அவர் பண்ணாருன்னா ஓகே. அடச்சின்ற வார்த்தையை அப்படியே ட்விட்டரில் யாரோ ஒருத்தர் டேக் பண்ணி அவர் போட்டார் அப்படின்னா நிலைமை எப்படி மாறும்? சொல்கிறது புரியுதா? பொது வெளியில் பேசுகிற ஒரு சில வார்த்தைகளுக்கும் தனிமையில் பேசுகிற வார்த்தைகளுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்குது. இதே வார்த்தை நீங்கள் அங்கே எடுத்துகிட்டு போய் போட்டிங்கன்னா இடத்துக்கு ஏற்ற மாதிரி அது பொருள் மாறிடும். இங்கே அதான் நடந்திருக்கு. எது எப்படியோ இதுக்கு பிறகாவது இது போல் ட்விட்டர் போராளிகள் வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து பயன்படுத்தினா நல்லது. அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே. ராவணனோட வாழ்க்கை வரலாறு சம்பந்தமான சீரீஸை நம்மளோட மாயம் மிஸ்ட்ரி சேனலில் போட ஆரம்பிச்சிட்டோம். அந்த சேனலோட லிங்கை கீழே கமெண்ட் செக்ஷனில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்கேன். அதை மறக்காமல் கிளிக் பண்ணி அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ராவணனோட தரிசனத்தை நீங்களும் பெற்றுடுங்க.